ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது அசம்பிளிஸ் ஆஃப் காட் சபையின் மூலமாய் அன்பின் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களை அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். இது உங்கள் சமாதானத்தின் நேரம். அருமையான பிள்ளைகளே, இந்த மாலை நேரம் ஒவ்வொரு வாரமும் எங்களுடைய நிகழ்ச்சி வருகிறது. பாருங்கள், தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால் எங்களோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுக்காகவும் எங்கள் திருச்சபைக்காகவும் ஜெபிக்கவும் அன்போடு கூட உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். ஒருவேளை எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் நீங்கள் போகலன்னு சொன்னா எங்களோடு எங்கள் ஆவிக்குரிய ஆலயத்தில் வந்து எங்கள் ஆலயத்தில் வந்து நீங்கள் ஆராதிக்க வரலாம். ஒவ்வொரு ஸ்தோத்திர ஞாயிற்றுக்கிழமையும் சபையில் மூன்று ஆராதனை நடக்கிறது. அந்த ஆராதனை விவரங்கள் இந்த தேவனுடைய வார்த்தை முடிந்தோன்னு வரும், பாருங்கள். எங்களோடு கூட நீங்க ஆராதிக்க வர விரும்பினால் நீங்க வாருங்கள், உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் ஸ்தோத்திரம் இந்த தியானத்திற்காக யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துடைய பின் பகுதியிலிருந்து ஒரு வார்த்தை நான் உங்களுக்காக சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். பட்சித்த வருஷங்களின் விளைவை திரும்ப தருவேன். ஆண்டவர் அழகாக சொல்கிறார் யோவேல் தீர்க்கதரிசியின் மூலமாக, பட்சித்த வருஷங்களின் விளைவை நான் திரும்ப தருவேன், திரும்ப தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு இந்த காரியம் திரும்ப கிடைக்குமா? அருமையான பிள்ளைகளே, சில காரியம் கிடைப்பது இல்லை. ஸ்தோத்திரம், ஆண்டவர் நல்லவர். கடந்த அமேன் நாட்கள் நமக்கு திரும்ப கிடைப்பது இல்லை, கிடைக்காது. வருடங்கள் ஸ்தோத்திரம் வயசு திரும்ப வருவது இல்லை. அருமையான பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், சில காரியங்கள் திரும்ப வருவதில்லை. அதே நேரத்தில் அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, திரும்ப வரவேண்டிய சில ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கை திரும்ப அது வருவதற்கு இது அமேன் ஸ்தோத்திரம் உண்மையா நம்ம பிரயாசப்படும் போது கண்டிப்பா நம்மிடத்துல வந்து சேரும். கர்த்தர் சொல்லுகிறார், அமேன், சில காரியங்கள் அங்க சொல்றாரு பாருங்க. பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளி, பச்சை கிளி, முசுக்கொட்டை பூச்சிக்கள், ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி சில காரியம் சொல்றார். இதெல்லாம் பட்சித்து போட்டது, ஆண்டவருக்கு மகிமை. இதெல்லாம் நான் திரும்ப உனக்கு தருவேன். நீங்க பைபிளை பார்த்தீங்கன்னா யாக்கோபுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டீங்க, எல்லாவற்றையும் விட்டுட்டு தான் அவர் வந்தார்.
கர்த்தருக்கு மகிமை, ஸ்தோத்திரம். ஆமென். அவர் அவர் வாழ்க்கையில வந்த ஒரு சின்ன ஒரு காரியம் எல்லாவற்றையும் இழக்க செய்தது. யாக்கோபு எதை இழந்தார்? அப்பா வீட்டை இழந்தார். நல்லா பாருங்க, அப்பா வீட்டை இழந்தார். அப்பா அம்மாவோடு கூட இருக்கிற உறவை இழந்தார். ஸ்தோத்திரம். அப்பா வீட்டில் இருக்கிற சாப்பாடு, அப்பா வீட்டில் இருக்கிற எல்லா சுக சுகபோகமான வாழ்க்கையை இழந்தார். ஸ்தோத்திரம். நிறைய வேலைக்காரர்கள் வேலைக்காரிகளை இழந்தார். ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் இழந்தார். இழந்து வெறுமனையே அவரு ஸ்தோத்திரம் வருகிறார். கோலும் கையுமாய், அவரே சொல்றாரு, கோயும் கோலும் கையுமாய் நான் வருகிறேன். அருமையான பிள்ளைகளை யோசித்து பாருங்க. தர்மையான இந்த நல்ல இந்த மாலை நேரத்துல என் வாழ்க்கையில ஏன் பாஸ்டர் இழப்பு வருகிறது? இழந்ததை திரும்ப தேவன் கொடுப்பார். ஸ்தோத்திரம். அதே நேரத்தில் ஏன் இழப்புகள் வருகிறது என்பதை நான் கொஞ்சம் யோசித்து பார்த்து அதை நம்ம சரி செய்வோம்னு சொன்னா இழப்புகள் வராமல் பாதுகாத்து கொள்ள முடியும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். பாருங்க, யாக்கோபுடைய வாழ்க்கையில சில மனிதர்களை நான் சுட்டி காட்டுகிறேன். முதலாவது யாக்கோபு, அமே ஆபிரகாம், ஸ்தோத்திரம், ஈசாக்கு, யாக்கோபு என்று அழைக்கப்படும் முற்பிதாக்கள். முற்பிதாக்கள்ல மூன்றாவது பிதாவாயிருக்கிற யாக்கோபு ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய மனிதன் தான். ஸ்தோத்திரம். அவருடைய வாழ்க்கையில வந்த ஒரு சின்ன ஒரு காரியம், ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது வசனம் பாருங்க. ஸ்தோத்திரம். முப்பத்தி நாலாவது இருபத்தஞ்சு முப்பத்தி நாலுல, அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயற்றங்கூழையும் கொடுத்தான். அவன் புசித்து குடித்து எழுந்து போய்விட்டான். இப்படி ஏசா தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான். ஸ்தோத்திரம். வயிறு பசியோடு ஏசா வருகிறார். யாக்கோபு அவர்கிட்ட இருந்து ஏதாவது ஒண்ணு வாங்கணும், சேஷ்ட புத்திர பாகம்னு ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கணும்னு சொல்லி அதை பெற்றுக்கொண்டு சாதாரண ஒரு சாப்பாட்டுக்காக ஆமென் அவர்கிட்ட உள்ளதான ஒரு காரியத்தை அவர் எடுத்துக்கொள்ளுகிறார். ஒரு நான் டீட்டெயிலாக நான் அந்த காரியத்தை நான் உங்களை பேசல. ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை. ஒரு ஒரு காரியத்தை பயன்படுத்தி மற்றவங்க வாழ்க்கையிலிருந்து ஒண்ணு வாங்கணும்னு யாக்கோபு நினைச்சார். ஆசீர்வாதத்தை பெறணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனா அவர் கையாண்ட முறைகள். ஸ்தோத்திரம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அப்பாட்ட இருந்து ஸ்தோத்திரம் ஏசா பெற வேண்டிய ஆசீர்வாதங்களை ஏமாற்றி யாக்கோபு பெற்றுக் கொள்ளுகிறார். மூன்றாவது தந்திரமா செய்து லாபானுடைய அவன் மேய்ச்சலை தந்திரமா காரியங்களை செய்து பெரியவனாய் மாற்றப்பட்டார். ஸ்தோத்திரம். யாக்கோபுடைய வாழ்க்கையில இழப்புகள், நிறைய இழப்புகள் வந்தது உண்மைதான். ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதித்தார், கொடுத்தார், உண்மைதான். அதே நேரத்தில் இழப்புகள் வருவதற்கு காரணம் ஆமென் மற்றவங்களை ஏமாற்றணும், மற்றவங்களை காட்டிலும் நான் ஆசீர்வாதமா ஆசீர்வாதமா இருக்க நினைக்கிற தப்பு இல்லை. ஆனா பொறாமையோடு கூட ஸ்தோத்திரம் ஏமாற்றி வஞ்சித்து எதையாவது எடுத்துக்கொண்டு அமேன் தீராத ஆசைப்பட்டு சில காரியங்கள் செய்கிறதுனால சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில இழப்புகள் செய்ததுனால அப்பாவை ஏமாத்தினார், அமேன் லாபானை கூட ஏமாத்தினாரு, அண்ணனை ஏமாத்தினாரு. ஸோ நிறைய காரியங்களை பண்ணதுனால அவருடைய வாழ்க்கையில வந்தது ஏமாற்றமே வந்தது. எல்லாருக்கும் நல்லா தெரியும். யாக்கோபு நமக்கு யாக்கோபு நமக்கு ஒரு முன் உதாரணமா அல்லது எச்சரிப்பாகவே இருக்கிறார். கர்த்தர் யாக்கோபை ஆசீர்வதித்தார், ஆனா அவரை அதை அனுபவிக்க முடியல. கர்த்தருடைய பிள்ளைகளே ஸ்தோத்திரம். அவர் சொல்றார், நான் மந்தையிலே தான் கடந்தேன் அப்படிங்கிறார். பிள்ளைகளே, இந்த உலகத்துல நம்மை ஆசீர்வதிப்பது ஆண்டவருக்கு ரொம்ப பிரியம். தேவன் ஆசீர்வதிக்கிறார், அதை நம்ம தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நிறைய நாம சம்பவத்தை கேள்விப்பட்டிருக்கிறேன், நிறைய ஆட்களை பார்த்திருக்கிறேன். ஆசீர்வாதம் வருவதற்கு முன்னால நல்ல ஆண்டவரை தேடுவாங்க, கர்த்தர் ஆராதிப்பாங்க. ஆனா ஆசீர்வாதம் வந்த உடனே ஸ்தோத்திரம் ஆண்டவரை விட்டு விலகிறதுனால, சில வேலைகளை பண்றதுனால ஆசீர்வாத இழப்புகள் வருது. பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் அப்படி வர வேண்டாம். ஆண்டவருக்கு அமேன் மகிமை உண்டாகட்டும். தேவன் நிச்சயமா யாக்கோபின் தேவன் நிச்சயமா திரும்ப யாக்கோபு இழந்த எல்லா ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அவரை கர்த்தர் செல்வசீமான மாற்றினார், இரு பரிவாரங்களோடு ஆசீர்வதித்தார். எப்போ தெரியுமா? அவர் தன் தவறை உணர்ந்து ஆண்டவருடைய பாதப்படியில் அறிக்கையிட்டு தன்னை தாழ்த்தின பொழுது. பிள்ளைகளே, ஒருவேளை தவறு பண்ணி சில ஆசீர்வாதத்தை இழந்திருக்கீங்களா? இன்னைக்கு குடும்பமா உட்கார்ந்து தேவ சமூகத்துல கண்ணீரோட தன் தவறை உணர்ந்துக்கோங்க. உணர்ந்தப்பா நாங்க பண்ணிட்டோம், இதை செஞ்சிட்டோப்பா, எங்களை மன்னிங்க பையனா. அவர் மன்னிக்க தய பெருத்த தேவன் அல்லவா? மன்னிக்கிறதுல கிருபை மிகுந்த தேவன் அல்லவா? ஆமென். யாக்கோபு ஆமென் அந்த ஆற்றங்கரையில உட்கார்ந்து அப்பாவுடைய பாதப்பட பிடிச்சிட்டாரு, உணர்ந்துட்டார். ஆண்டவர் என் பேர் அப்படிப்பட்ட பேர் தான், என்னை மன்னிங்க ஆண்டவர். அவர் இரக்கம் பாராட்டு மீண்டும் அவர் ஆசீர்வாதத்தை அனுபவிக்க ஓ தேவன் நல்ல ஒரு கிருபையை தந்தாரே. அவர் எவ்வளவு நல்ல தேவன், யோசித்து பாருங்க. ஆமென். லூக்கா பத்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். இயேசு பிரயுத்தரமாக ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான். கள்ளர் அமேன் அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரித்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றூராய் போனார்கள். யோசித்து பாருங்க, இங்க ஒரு மனுஷனை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஒரு மனுஷன் ஸ்தோத்திரம் எருசலேமில் இருந்து தேவ பிரசன்னம் அல்லது தேவனுடைய ஆலயம், தேவனுடைய வீடு அல்லது தேவ சமூகம், ஜெபிக்கிற நேரம், தேவ பிரசன்னம், இதை விட்டுட்டு எரிகோ என்பது உலகம். எரிகோ சபிக்கப்பட்ட இடம். எரிகோ ஆண்டவர் சாபமான சின்னமா வச்சிருக்கிறார் உலகம். பிள்ளைகளை, ஒரு மனுஷன் எருசலேமில் ஆசீர்வாதமாய் இருந்த மனிதன் எரிகோவுக்கு நேரா போகிறான். ஸ்தோத்திரம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை நட்டப்படுத்திட்டு ஜபம், வேத வாசிப்பு, ஆண்டவருக்காக செய்யற சின்ன சின்ன காரியங்களை நம்ம நஷ்டப்படுத்திட்டு உலகத்தினுடைய ஆசைகள், உலகத்துடைய பாசங்கள், உலகத்தினுடைய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம செய்வோம்னு சொன்னா நிரந்தரமான ஆசீர்வாதத்தை நம்மால பெற்றுக்கொள்ளவே முடியாது. இன்னைக்கு ஜனங்கள் அசட்டை பண்றது என்ன தெரியுமா? ஜபத்தை அசட்டை பண்றாங்க, வேத வாசிப்பு அசட்டை பண்றாங்க, ஆலயத்தை அசட்டை பண்றாங்க. வேலை வந்துட்டுனா அமே வேலையா ஜபமா, வேலையா ஆலயமா, வேலை தான். ஸ்தோத்திரம். சொந்தக்காரங்க விட ஆலயமா, சொந்தக்காரங்க வீடுதான். இப்படிதான் மக்கள் இந்த கடைசி காலத்தில் வாழ்றாங்க. அப்படி இருக்க வேண்டாம் பிள்ளைகளே. ஸ்தோத்திரம். ஏன்னா நம்மை தேவன் படைத்து இந்த அளவுக்கு நம்ம ஆசீர்வாதமா நல்ல ஆசீர்வாதத்தை தந்து நடத்துறாரே, அவருக்கு நான் நன்றி செலுத்துவதா. ஆலயத்துல போய் ஆறு நாளும் என்னை பாதுகாத்தீரப்பா. அம்மை ஆலயத்தை விடுகிற வாழ்க்கை, ஜபத்தை விட்டு விடுகிற வாழ்க்கை, வேத தியானத்தை விட்டு விடுகிற வாழ்க்கை, ஊழியத்தை விட்டு விடுகிற வாழ்க்கை என் வாழ்க்கையில வரும் என்று சொன்னால் இழப்புகள் வரும். ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒருவேளை சொல்றேன், ஒருவேளை அப்படி ஒருவேளை பாதிக்கப்பட்டு இழப்புகளோடு இருக்கீங்களா, மீண்டும் அந்த ஸ்தானத்துக்கு ஓடி வந்துருங்க. கர்த்தருக்கு மகிமை. ஸ்தோத்திரம். நம்பிக்கையோட சிறு அரணுக்கு திரும்ப, அதான் பைபிள் சொல்லுது, அரணுக்கு திரும்பு, ஜெபத்துக்கு திரும்பு, வேத வாசிப்புக்கு நேரா திரும்பு, ஆண்டோட ஆலயத்துக்கு நேரா திரும்பு. இன்னைக்கு ஸ்தோத்திரம், ஜனங்களுக்குள்ள வீண் வைராக்கியம், வீண் அமேன் வம்பு வைராக்கியம் இருக்குது. ஏதாவது ஒரு சின்ன காரியம் சொன்னா உடனே விடுவது, ஜெபத்துக்கு வரது இல்லை. அப்படி செய்யாதிருங்கள் பிள்ளைகளே. ஆண்டவர் நம்ம இழந்த ஆசீர்வாதத்தை எல்லாவற்றையும் நமக்கு ரெட்டிப்பாய் திரும்ப தர முடியும். யாக்கோபை போல மனம் திரும்பி அவன் ஆண்டவருடைய பாதப்படல தன்னை தாழ்த்தும் பொழுது நாம் பெற்றுக் கொள்ளுகிறோம். அமேன் ஸ்தோத்திரம். இந்த அருமையான மனுஷனை போல தன் தவறை உணர்ந்து அமேன் ஸ்தோத்திரம், ஆமென் திரும்பவும் நம்ம நம்பிக்கையோடு கூட திரும்பும் பொழுது ஆண்டவர் கிருபையினால நாம் இழந்த எல்லா ஆசீர்வாதத்தையும் திரும்ப பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். ஆதியாகமம் முப்பத்தி நாலுல ஸ்தோத்திரம் மூன்றாவது ஒரு காரியத்தை ஒரு ஒரு காரியத்தை நான் சொல்கிறேன். ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை பாருங்களேன். லாபானுடைய குமாரர் எங்கள் தகப்பனுக்கு உண்டானவை யாவும் யாக்கோபு எடுத்துக்கொண்டான் என்று என்றும் எங்கள் தகப்பனுடைய பொருட்களில் இந்த செல்வத்தை எல்லாம் அடைந்தான் என்றும் அமேன் சொல்ல அமேன் சொன்ன வார்த்தைகளை யாக்கோபு கேட்டார். ஸ்தோத்திரம். பிள்ளைகளை, இதுல யாக்கோபு இழந்து போனதுக்கு முதல் காரியம் சொன்ன, அண்ணனை ஏமாத்தி வஞ்சித்து சில காரிய குறுக்கு வழியில பிரயாசப்பட்டு ஆசீர்வாதத்தை வாங்க நினைச்சாரு, அது முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகள் குறுக்கு வழிங்கிறது இல்லவே இல்லை. ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஒரு மனுஷன் நேர்வழியாய் ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவன்.
பிள்ளைகளே பாருங்க, ஆமென். யாக்கோபு ஆரம்பத்தில் ஒரு பொருத்தனை பண்ணினார். ஸ்தோத்திரம். ஆண்டவரே, என்னை நீர் சக சுகமாய் தங்க பண்ணி நான் போற இடத்துல ஆசீர்வாதத்தை தந்து என் தகப்பன் வீட்டுக்கு சுகமாய் தங்க பண்ணா நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் தசமா கொடுப்பேன்ப்பா, நான் எல்லாவற்றிலும் நான் அமை கொடுப்பேன்னு சொல்லி ஆதியாகமம் புஸ்தகத்துல ஆண்டவருக்கு அந்த அடுத்த அந்த வசனத்தையும் நான் வாசித்தா உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதமா இருக்கும் என்று நம்புகிறேன். பாருங்க, நான் நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும், தேவரீர் எனக்கு தர எல்லாவற்றிலும் உமக்கு தசமாக செலுத்துவேன். அவர் யாரும் பொருத்தனை பண்ண சொன்னா பொருத்தனை பண்ணிட்டு எல்லாவற்றையும் மறந்துட்டார். இன்னைக்கு வேலை கிடைக்கணும்னா பொருத்தனை, ஆண்டவரே முதல் மாச சம்பளத்தை நான் ஆண்டு கொடுத்துருவேன், வேலை கிடைச்சா எசப்பா மாசம் மாசம் தசம்பாகத்தை ஆலயத்துக்கு கொடுத்துருவேன், ஆண்டவரே எனக்கு மட்டும் பொருளாதாரத்தில் நன்மை வந்தா, எனக்கு வர வேண்டிய பணங்களா வந்தா ஒரு மிஷனரிக்கு நான் உதவி செய்வேன். ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை. எனக்கு மட்டும் இந்த பணம் கிடைச்சின்னு சொன்னா நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன். சில நேரத்தில் உற்சாகத்துல நம்ம செய்கிறோம், நிறைவேற்றி இருக்கிறோம். பலர் நிறைவேற்றுறாங்க, பலர் நிறைவேற்றி நிறைவேற்றுறோமா? ஆண்டோட வாய் திறந்து என் பிள்ளை நல்லா படிச்சா, ஸ்தோத்திரம், ஆமென், நான் சபையில சாட்சி கொடுப்பேன். என் பிள்ளை ஆமென் நல்லா சுகமாயிட்டா நான் என் பிள்ளை ஊழியத்துக்கு நான் அர்ப்பணித்து நான் படிக்க வைப்பேன். நம்ம செய்யறோமா? யோசித்து பாருங்க, எத்தனையோ நன்மை செய்கிறார். ஆனா நம்ம வீணா வார்த்தையை சொல்லிட்டு அமைதியா இருக்கிறோம். பிள்ளைகளே ஸ்தோத்திரம், ஆமென். யாக்கோபுடைய செல்ல காரியத்தினால் அவன் இழக்க நேரிட்டது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த மனித ஆணுடைய ஆலயத்தை விட்டு ஆண்டுடைய ஸ்தோத்திர பிரசன்னத்தை விட்டு வெளியே போனதுனால இழப்பு வந்துச்சு. மூணாவது யாக்கோபுடைய வாழ்க்கையிலையும் இழப்பு வருவதற்கு அடுத்த காரியம் பொருத்தனையை நிறைவேற்றாத ஒரு தன்மை வந்ததுனால கூட இழப்போடைய வாழ்க்கையில வர காரணமாக இருந்தது. ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு மகிமை. ஸ்தோத்திரம். நான்காவது சொல்லுகிறேன், ஊழியக்காரனுக்கு எதிராய் பேசின மிரியாமுடைய வாழ்க்கையில இழப்பு, குஷ்டரோகம் வந்துச்சு. ஊழியக்காரனுக்கு எதிராய் அமேன் கிரியை செய்து பேசி, சபைக்கு எதிராய் பேசி, ஸ்தோத்திரம். ஒருவேளை உலக ஜனங்கள்லாம் கர்த்தர் கண்டுக்கிட மாட்டான், ஆனா ஆவிக்குரிய பிள்ளைகள் சபைக்குள்ள இருந்துகிட்டே சபைக்கு விரோதமா, ஆமை இருந்துகிட்டே ஊழியக்காரனுக்கு விரோதமா இருந்துகிட்டே ஊழியத்துக்கு எதிராய் ஒரு நாளும் தயவு செய்து எழும்பவோ பேசவோ வேண்டாம். இழப்புகள் வர ஆயத்தமா இருக்கிறது. ஆனாலும் ஒன்று சொல்லுகிறேன் பிள்ளைகளே, ஏதோ ஒரு விதத்தில் இழந்திருந்தாலும் ஆண்டவர் நோக்கி மனம் திரும்பி ஆண்டவர் நோக்கி கெஞ்சி கதறி கேளுங்கள். நீ இழந்த தருவீங்க. ஆண்டவர் அழகா சொல்லுகிறார், பட்சிக்கப்பட்ட வருஷத்தின் விளைவை நான் உனக்கு திரும்ப தருவேன். மகளே தருவார், மகனே தருவார், நீ சோர்ந்து போகாதே. உனக்கா ஜெபம் பண்ணட்டா? அப்பா நான் இழந்துட்டேன், பணத்தை இழந்திருக்கிறேன், உறவுகளை இழந்திருக்கிறேன், சர்வ சுகத்தை இழந்திருக்கிறேன், எனக்கு திரும்ப தாங்கப்பா, நான் மனம் திரும்புறேன். சொத்திர பொருத்தனை பண்ணியிருந்தா அந்த பொருத்தனை நிறைவேற்றுறேன். ஊழியக்காரருக்கு எதிராகவோ ஊழியக்காரருக்கு விரோதமாகவோ சபைக்கு விரோதமா பேச மாட்டேன், எந்திரிக்கிற மாட்டேன். ஸ்தோத்திரம் என்கிற ஒரு தீர்மானத்தோடு ஜெபம் பண்ணுங்க. நான் சொல்றேன், இந்த மாதத்திலேயே தேவன் இழந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு இரட்டிப்பாய் அவர் தர அவர் வல்லவராய் இருக்கிறார். பிதாவே, இயேசப்பாவின் நல்ல நாமத்தினாலே அப்பா, எங்கள் பிள்ளைகள் ஒருவேளை ஆண்டவரை திரும்ப தருவேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. எதெல்லாம் இழந்திருக்கிறார்களோ அதெல்லாம் திரும்ப என் தேவனாய் கர்த்தர் தருவீராக. இழப்புக்கு சில காரியங்களை சொல்லி இருக்கிறீங்க ஆண்டவரே, நன்றி அப்பா. எப்படி இழந்திருந்தாலும் ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளுக்கு தேவனாய் கர்த்தர் திரும்ப பொருளாதாரத்தில் ஆண்டவரே வேலையில் ஆண்டவரே எல்லாவற்றிலும் ஒரு மேன்மையான ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும்படியாக ஜெபிக்கிற பார்த்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. சரத்தில் பலவீனங்கள் மாறட்டும். எல்லா ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமும் எங்கள் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும்னு சொல்லுகிறேன். ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. God bless.